ஆண்டவருடைய ஆவி என்மேல் உள்ளது, ஏனெனில் அவர் எனக்கு அருள் பொழிவு செய்துள்ளார். ஏழைகளுக்கு நற்செய்தியை அறிவிக்கவும், சிறைப்பட்டோரை விடுதலை செய்யவும், பார்வையற்றோர் பார்வை பெறவும்,
எடுத்து வாசி. எடுத்து வாசி.
மாதா தொலைக்காட்சியின் இனிய இதயங்களே, எடுத்து வாசி பருவம் இரண்டில் அரசர்கள் முதல் புத்தகத்துக்கான தெளிவுகளை பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இன்று சென்ற நிகழ்வினுடைய தொடர்ச்சியை நாம் பார்க்கின்றோம். இந்த விளக்கங்களை நமக்கு கொடுக்க இருக்கின்றவர் அருட்தந்தை ரேமண்ட் ஜோசப் அவர்களை வரவேற்போம். வணக்கம் தந்தையே.
வணக்கம்.
தந்தையே, இந்த பதினெட்டாம் அதிகாரத்தை நம்ம பார்த்தோம்.
யா
ஒரு அருமையான ஒரு நிகழ்வுகள் சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைய சூழ்நிலையில் நாம் இந்த நிகழ்வை பொருத்தி பார்த்தோம்னா என்ன நம்ம சிந்தனை கொண்டு வரலாம்?
முதலாவது இந்த போலி இறைவாக்கினர்களும் அவர்கள் உள்புகத்திய போலி வழிபாடுகளும், அதாவது ஒரு நிலையில் இது பார்க்கிற போது இந்த போலி இறைவாக்கினர்கள் வழமை வழிபாடு அல்லது பாகால் வழிபாடு வழியாக மக்களை திசை திருப்புகிறார்கள். ஒரு போலி கலாச்சாரத்திற்கு அவர்கள் இட்டுச் செல்கிறார்கள். இந்த போலி இறைவாக்கினர்கள் அல்லது போலி தெய்வங்கள் என்றால் என்ன? போலி தெய்வங்களும் போலி வழி வழிபாடுகளும் நம்முடைய சிந்தனைக்கு ஒத்துப்போகாத, நம்ம ரீசனிங் என்று நாம் அழைக்கிறோம் அல்லவா, அந்த நம்முடைய உள்ளுணர்வு சொல்லுகின்ற நிலைப்பாடுகள் அல்லது நம்முடைய அறிவுபூர்வமான சிந்தனைகள், அறிவியல் ரீதியான சிந்தனைகள், இவற்றிற்கு அப்பாற்பட்டதாக இருக்கின்ற ஒரு நிலைகள், அதான் போலி தெய்வங்கள் அல்லது போலி வழிபாடுகள். உதாரணமாக எடுத்துக்கிட்டோம்னா, இந்த போலி தெய்வங்கள் என்றால் இன்றைக்கு எதாக இருக்க முடியும்? நம்மக்கிட்ட இருக்கிற பேராசை, அதான் போலி தெய்வம். நம்மக்கிட்ட இருக்கிற ஆடம்பரம், நம்மக்கிட்ட இருக்கிற பதவி மோகம், நம்மக்கிட்ட இருக்கிற சிற்றின்ப ஆவல், இந்த லஸ்ட்டு, நம்மக்கிட்ட இருக்கிற இந்த பண வெறி, நம்மக்கிட்ட இருக்கிற இந்த இச்சைகள், நம்ம சில சமயங்களில் நம்ம நாடி செல்கிற லஞ்ச லாவண்யங்கள், இவெல்லாம் போலி தெய்வங்கள், போலி வழிபாடுகள். இவையெல்லாம் அறிவுபூர்வமானது அல்ல.
மனிதனை வாழ வைப்பது அல்லது மனிதனுக்கு நன்மை பயக்கக்கூடியது என்று நாம் ஒன்றை சொல்ல வேண்டுமானால் அது எதா இருக்க முடியும்னா, நம்முடைய ஒழுக்க நெறிகள், நம்ம வாழுகின்ற நல்லொழுக்கங்கள், நம்மகிட்ட இருக்கிற நன்மைத்தனங்கள், இதுதான் இருக்க முடியும். இதுதான் உண்மையான தெய்வங்கள்.
கண்டிப்பாக.
அப்போ இதற்கு எதெல்லாம் புறம்பாக இருக்கிறதோ அதெல்லாம் நம்முடைய மூட ப பழக்க வழக்கங்கள். அது நல்ல பழக்க வழக்கங்கள் அல்ல. நான் வந்து பணத்துக்கு அடிமையானா அது ஒரு மூண மூட பழக்க வழக்கம். நான் வந்து பதவிக்கு அடிமையானா அது ஒரு மூட பழக்க வழக்கம். பதவி தான் என்னை வந்து மேலே கொண்டு போகும், எனக்கு புகழையும் பெருமையும் ஏற்படுத்தும் அப்படின்னு ஒரு மனிதன் நினைத்தால் அது வந்து ஒரு மூட பழக்க வழக்கம். என்னுடைய ஆசைகள் தான் எனக்கு வந்து உலகத்தில் எல்லா நன்மைகளையும் தரும் அப்படின்னு நினச்சேன்னா நான் ஒரு முட்டாள். அது பேராசையாக இருக்கலாம், அது சீர சிற்றாசைகளாக இருக்கலாம், அல்லது சிற்றின்பங்களாக இருக்கலாம், பேரின்பங்களாக இருக்கலாம். இவையெல்லாம் எனக்கு வந்து மூட பழக்க வழக்கங்கள் அல்லது போலி தெய்வங்கள். ஏறக்குறைய எலியா வந்து இப்படிப்பட்ட போலி தெய்வங்களைத்தான் சுட்டி காட்டுகிறார். இந்த பாகால் அல்ல அஷரே இந்த ரெண்டு பேருமே இதைத்தான் நமக்கு முன்னால் கொண்டு வருகிறார்கள். அஷரேத் என்பது சிற்றின்பம். அந்த சிற்றின்பத்தில் நான் பேரின்பத்தை அடைகிறேன் என்கிற எண்ணம் அது ஒரு மூட பழக்க வழக்கம் தான். அதே மாதிரி தான் இந்த பாகால் வழிபாடும். பாகால் வழிபாடு என்பது ஆடம்பரம், பணம், பேராசை. அப்போ இதெல்லாம் எனக்கு வந்து ஒரு என்னை கவரக்கூடியதாக இருக்கிறது, என்னை வந்து அந்த சரியான பாதையில் செல்ல விடாமல் தடுக்கிறது. நான் நல்லவனாக, நேர்மையுள்ளவனாக, நீதி உள்ளவனாக வாழ்வதற்கு தடையாக இருக்கிறது. யாவே யாரை முன் முன்னிலைப்படுத்துகிறார்? நீதியை, நேர்மையை, உண்மையை. நீ இறைவாக்கினர்களுடைய போதனைகளையெல்லாம் கேட்டிங்கன்னா அந்த போதனைகளையெல்லாம் நிறைந்திருப்பது என்ன? நீ நீதியோடு வாழ்கிறாயா, நேர்மையோடு வாழ்கிறாயா, உண்மை பேசுகிறாயா, அன்பு செய்கிறாயா, பிறருக்கு அன்பு செய்கின்றாயா? இப்போ இதுதான் யாவே. இப்போ இதற்கு புறம்பாக இருப்பது எல்லாமே பாகால் வழிபாடுகள். அதனால் இந்த பகுதியை பொறுத்த மட்டும் நம்ம இப்படி தான் பார்க்கணும். எலியா இறைவாக்கினர் உண்மை கடவுளை முன்னிலைப்படுத்துகிறார், நீதியை முன்னிலைப்படுத்துகிறார், நேர்மையை முன்னிலைப்படுத்துகிறார், பிறர் அன்பை முன்னிலைப்படுத்துகிறார். ஆனால் பாகால் வழிபாடுகள் அநீதியையும் அக்கிரமத்தையும், ஈசபேலுக்கு உண்மையிலே அவள் நம்பியது என்ன? குடிவரி. அதனால தான் நல்லா திராட்சை ரசத்தை மதுவையும் ஊற்றி இவர் நாபோத்தை கொலை செய்வதற்கான எல்லா முயற்சிகளையும் செய்கிறார். அப்போ குடிவெறி, களியாட்டம், பொய்யும் புரட்டும், இப்போ இதுதான் பாகால் அல்லது அஷரே என்பவர்களுடைய பிம்பங்கள். இப்போ இதை வந்து மிக அழகாக இந்த பகுதி சுட்டி காட்டுகிறது. எலியாவுக்கும் போலி இறைவாக்கினர் நடக்கிற போராட்டமே இந்த ரெண்டுக்கும் நடக்கிற போராட்டம் தான். இதில் பணம் வெல்லுமா அல்லது யாவே வெல்லுவாரா?
உண்மை
உண்மை வெல்லுமா பொய்மை வெல்லுமா? நேர்மை வெல்லுமா அல்லது அதர்மம் வெல்லுமா?
அநீதி
அதே மாதிரி நீதி வெல்லுமா அநீதி வெல்லுமா? இப்போ மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள்? மக்களுக்கு வந்து எப்போதுமே எது அவங்களுக்கு வந்து சுவையாக இருக்கிறதோ, தவறான வழியை காட்டுகிறதோ, அல்லது அதில் தான் அவங்க அவங்களுக்கு எப்போதுமே நிறைவு இருக்கும். அப்போ யாவையை வந்து யாவே வழிபாட்டின் வழியாக இறைவாக்கினர் எலியா வந்து இந்த மக்களை எல்லாம் யாவே பக்கம் திசை திருப்ப முயல்கிறார். அதான் இந்த பகுதியினுடைய முக்கியமான சிந்தனை. கார்மேல் மலை செழிப்பினுடைய அடையாளம், உன்னதத்தின் அடையாளம், மேன்மையினுடைய அடையாளம். அந்த மேன்மையான மலையிலே கடைசியில் என்ன குடிகொண்டிருக்கிறது? அநீதியும் அக்கிரமும் குடிகொண்டிருக்கிறது. அதை வந்து அடியோடு வேற இருப்பது தான் யாவையினுடைய அல்லது யாவையை முன் முன்னிலைப்படுத்துகிற எலியாவினுடைய நோக்கம்.
எலியாவுடைய
அப்போ கார்மேல் மலை என்பது எங்கோ இல்லை, இஸ்ராயல் நாட்டில் நான் சொன்னது போல் அந்த துறைமுகம் நகரமாகிய ஹைஃபாவில் இருப்பதாக நினைக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒவ்வொரு இடத்திலும் கார்மேல் மலை இருக்கிறது. ஒவ்வொரு இடத்திலும் கார்மேல் மலை மலையை உருவாக்கக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. பல நேரங்கள் அந்த கார்மேல் மலையை நாம் குப்பை கூடமாக மாற்றுகிறோம். கார்மேல் மலை குப்பை கூடமாக மாற்ற வேண்டிய ஒன்று அல்ல. அந்த மலையில் ரோஜா மலர்களும் திராட்சை கொடிகளும் கனி கொடுக்கின்ற பல மரங்களும் வளர்ந்து எல்லாருக்கும் கண்குளிர காட்டுவதுதான் கார்மேல் மலையோட நோக்கம். நான் நினைக்கிறேன் அதுதான் எலியாவினுடைய முக்கியமான பணியாக இருந்தது. கார்மேல் மலை இழந்த பெருமையை மீட்டெடுப்பது. இந்த கார்மேல் மலை நம்முடைய உள்ளத்திலும் இருக்கிறது. அப்போ நம்முடைய உள்ளத்தில் சேர்ந்து போயிருக்கிற அந்த கார்மேல் மலைகளை எல்லாம் அழகிய மலர் பூங்காக்களாக அல்லது மரங்கள் நிறைந்த அழகிய காடுகளாக மாற்ற வேண்டிய பொறுப்பு ஒவ்வொருத்தருக்கும் இருக்குது. அதைத்தான் இந்த பகுதி மிக அழகாக சுட்டி காட்டுகிறது. வீழ்ச்சி வந்து யாருக்கு? இறுதியில் வீழ்ச்சி வந்து யாவேக்கா அல்லது பாகாலுக்கா?
பாகால் பாகாலுக்கு.
பாகாலுக்கு தான் வீழ்ச்சி.
உண்மை எப்பொழுதும் வெல்லும்.
உண்மை வெல்லும், வாய்மையே வெல்லும்.
நன்றி தந்தையே, அருமையாக நீங்கள் சொன்னீங்க. இந்த பதினெட்டாம் அதிகாரத்தில் இன்றைய கால சூழல் நாம் எப்படி சிந்திக்கணும் என்பதை. நன்றி தந்தையே.
அரசர்கள் ஆகமம் முதல் நூல் அதிகாரம் பதினெட்டு. பல நாள்களுக்கு பிறகு பஞ்சத்தின் மூன்றாம் ஆண்டில் ஆண்டவர் எலியாவிடம், ஆகாபு உன்னை காணுமாறு போய் நில், நான் நாட்டில் மழை பெய்யச் செய்வேன் என்று கூறினார். அவ்வாறே எலியா தம்மை ஆகாபு காணுமாறு அவனிடம் சென்றார். அப்பொழுது சமாரியாவில் பஞ்சம் கடுமையாக இருந்தது. அரண்மனை கண்காணிப்பாளன் ஒபதியாவை ஆகாபு தன்னிடம் அழைத்தான். ஒபதியா ஆண்டவருக்கு மிகவும் அஞ்சி நடந்தவர். ஆண்டவரின் இறைவாக்கினரை ஈசபேல் அழிக்க முயன்றபோது அவர்களுள் நூறு பேரை குகைக்கு ஐம்பதாக மறைத்து வைத்திருந்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து வந்தார். ஆகாபு ஒபதியாவிடம், நாடெங்கும் சென்று எல்லா நீரூற்றுகளையும் நீரோடைகளையும் பார்ப்போம். ஒருவேளை குதிரைகளுக்கும் கழுதைகளுக்கும் உயிர் வாழ தேவையான புல் கிடைக்கலாம். நம்முடைய கால்நடைகளை இழக்க வேண்டியிராது என்றான். சுற்றி பார்ப்பதற்கென நாட்டை பிரித்து கொண்ட பின் ஆகாபு ஒரு திசையை நோக்கிச் சென்றார். ஒபதியா மறு திசையை நோக்கிச் சென்றார். போகும் வழியில் ஒபதியா திடீரென எலியாவை சந்தித்தார். அவர் அவரை அடையாளம் கண்டுகொண்டு தாழ்ந்து வணங்கி, நீர் என் தலைவர் எலியா தாமோ என்றார். அவர், ஆம், நான் தான். நீ உன் தலைவனிடம் சென்று எலியா வந்துள்ளார் என்று சொல் என்றார். அப்பொழுது ஒபதியா, நான் என்ன பாவம் செய்தேன்? உம் அடியானாகிய என்னை ஆகாபு கொலை செய்யும்படி நீர் ஏன் அவனிடம் கையளிக்கிறீர்? வாழும் உம் கடவுளாகிய ஆண்டவர் மேல் ஆணை, என் தலைவன் உம்மை தேடி பிடிக்கும்படி ஆள் அனுப்பாத நாடோ பேரரசோ இல்லை. எந்த நாடோ அரசோ உம்மை காணவில்லை என்று சொன்னால் உம்மை காணவில்லை என்று ஆணையிடச் செய்தான். ஆனால் நீரோ எலியா வந்துள்ளார் என என் தலைவனிடம் சொல்லச் சொல்கிறீர். நான் உம்மை விட்டு அகன்றவுடன் ஆண்டவரின் ஆவி உம்மை எனக்கு தெரியாமல் தூக்கி கொண்டு போய்விடலாம். ஆகாபிடம் சென்று நான் தெரிவிக்கையில் உம்மை அவன் காணவில்லை எனில் என்னை கொன்று விடுவான். உம் அடியானாகிய நான் இளமை முதல் ஆண்டவருக்கு அஞ்சி நடந்திருக்கிறேன்.
ஆண்டவரின் இறைவாக்கினரை ஈசபேல் அழிக்க முயன்றபோது அவர்களில் நூறு பேரை குகைக்கு ஐம்பதாக மறைத்து வைத்து அவர்களுக்கு அப்பமும் தண்ணீரும் கொடுத்து வந்தது பற்றி நீர் கேள்விப்படவில்லையா? இப்படி இருக்க நான் என் தலைவனிடம் சென்று எலியா வந்துள்ளார் என்று சொல்லச் சொல்கிறீர். என்னை அவன் கொன்றுவிடுவான் என்றார். அப்பொழுது எலியா, நான் பணியும் படைகளின் ஆண்டவர் மேல் ஆணை, இன்று அவன் காணுமாறு அவன் முன் நிற்பேன் என்றார். ஒபதியா புறப்பட்டு ஆகாபை சந்தித்து இதை தெரிவித்தார். உடனே ஆகாபு எலியாவை சந்திக்கச் சென்றான். ஆகாபு எலியாவை கண்டதும், இஸ்ரவேலரிடையே கலகமூட்டுகிறவன் நீதானே என்றான். அதற்கு எலியா, இஸ்ரவேலரிடையே கலகமூட்டுகிறவன் நான் அல்ல, நீயும் உன் தந்தையின் வீட்டாரும் தான். ஏனெனில் நீங்கள் ஆண்டவரின் கட்டளைகளை புறக்கணித்து பாகால் பின்னே செல்கிறீர்கள். இப்போதே ஆள் அனுப்பி இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் கர்மேல் மலையில் என் முன்னிலையில் ஒன்று திரட்டு. ஈசபேலின் பந்தியில் உணவருந்தும் பாகாலின் நானூற்றி ஐம்பது பொய்வாக்கினரையும் அசேராவின் நானூறு பொய்வாக்கினரையும் கொண்டு வந்து சேர் என்றார். அவ்வாறே ஆக்காபு இஸ்ரேல் மக்கள் அனைவரையும் அழைத்தான். பொய்வாக்கினரையும் கர்மேல் மலையில் ஒன்று திரட்டினான். எலியா மக்கள் அனைவர் முன் சென்று, எத்தனை நாள் இருமனத்தோராய் தத்தளித்துக் கொண்டிருக்கப் போகிறீர்கள்? ஆண்டவர் தாம் கடவுள் என்றால் அவரை பின்பற்றுங்கள், பாகால்தான் என்றால் அவன் பின்னே செல்லுங்கள். அப்பொழுது எலியா மக்களிடம், ஆண்டவரின் திருவாக்கினருள் நான் ஒருவன்தான் எஞ்சியிருக்கிறேன். பாகாலின் பொய்வாக்கினரோ நானூற்றி ஐம்பது பேர் இருக்கின்றனர். இரண்டு காளைகளை எங்களிடம் கொண்டு வாருங்கள். அவர்கள் ஒரு காளையை தேர்ந்தெடுத்து அதை துண்டு துண்டாக வெட்டி விறகின் மேல் வைக்கட்டும். ஆனால் நெருப்பு வைக்கலாகாது. மற்ற காளையை நான் தயார் செய்து விறகின் மேல் வைப்பேன். நானும் நெருப்பு வைக்க மாட்டேன். நீங்கள் உங்கள் தெய்வத்தின் பெயரை சொல்லி அழையுங்கள், நானோ ஆண்டவரின் பெயரை சொல்லி அழைப்பேன். அதற்கு நெருப்பு மூலம் பதிலளிக்கும் கடவுளே உண்மை கடவுள் என்றார். மக்கள் அனைவரும் பதில் மொழியாக, நீர் சொல்வது சரியே என்றனர்.
பிறகு எலியா பாகாலின் பொய்வாக்கினரிடம், நீங்கள் அதிகம் பேராயிருப்பதால் முதலில் நீங்கள் ஒரு காளையை தேர்ந்தெடுத்து தயார் செய்யுங்கள், ஆனால் நெருப்பு மூட்டாதீர்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட காளையை கொண்டு வந்து தயார் செய்த பின் காலை முதல் நண்பகல் வரை பாகாலின் பெயரை கூப்பிட்டு, பாகாலே பதில் தாரும் என்று கத்தினர். ஆனால் எக்குரலும் கேட்கவில்லை, எப்பதிலும் வரவில்லை. எனவே அவர்கள் தாங்கள் கட்டிய பலிபீடத்தை சுற்றி ஆடலாயினர். நண்பகலாயிற்று. எலியா அவர்களை கேலி செய்து, இன்னும் உரத்த குரலில் கத்துங்கள், அவன் ஒரு தெய்வம், ஒருவேளை அவன் ஆழ்ந்த சிந்தனையில் இருக்கலாம், அல்லது ஒதுக்குப்புறம் போயிருக்கலாம், அல்லது பயணம் செய்து கொண்டிருக்கலாம், அல்லது தூங்கிக் கொண்டிருக்கலாம், அவன் விழித்தெழ வேண்டியிருக்கும் என்றார். எனவே அவர்கள் இன்னும் உரத்த குரலில் கத்தினர். தங்கள் வழக்கப்படி வாளினாலும் வேலினாலும் இரத்தம் கொட்டும் வரை தங்களையே கீறி கிழித்து கொண்டார்கள். பிற்பகலாயிற்று. அவர்கள் மாலை பலி செலுத்தும் நேரம் வரை தொடர்ந்து உளறிக் கொண்டிருந்தார்கள். ஆயினும் எக்குரலும் கேட்கவில்லை, எப்பதிலும் வரவில்லை, கவனிப்பார் யாரும் இல்லை. அப்போது எலியா எல்லா மக்களையும் நோக்கி, என் அருகில் வாருங்கள் என்றார். மக்கள் அனைவரும் அவர் அருகில் வந்தனர். உடனே எலியா அங்கே இடிந்து கிடந்த ஆண்டவரது பலிபீடத்தை செப்பனிட்டார். உன் பெயர் இஸ்ரவேல் என்று ஆண்டவர் யாக்கோபுக்கு உரைத்திருந்ததன் பொருட்டு அவர் வழி வந்த குலங்களின் எண்ணிக்கைப்படி எலியா பன்னிரு கற்களை எடுத்தார். அக்கற்களை கொண்டு ஆண்டவர் பெயரில் ஒரு பலிபீடத்தை கட்டி அப்பலிபீடத்தை சுற்றிலும் இரண்டு உழவுகால் அகலம் உள்ள வாய்க்காலை வெட்டினார். அதன் பின் விறகு கட்டைகளை அடுக்கி காளையை துண்டு துண்டாக வெட்டி அவற்றின் மேல் வைத்தார். நான்கு குடங்கள் நிறைய தண்ணீர் கொண்டு வந்து எரிபலியின் மேலும் விறகு கட்டைகளின் மேலும் ஊற்றுங்கள் என்றார். அவர் இரண்டாம் முறையும் செய்யுங்கள் என்றார். அவர்கள் இரண்டாம் முறையும் அவ்வாறே செய்தனர். அவர் மூன்றாம் முறையும் செய்யுங்கள் என்றார். அவர்கள் மூன்றாம் முறையும் அப்படியே செய்தனர். எனவே தண்ணீர் பலிபீடத்தை சுற்றிலும் ஓடியது. மேலும் வாய்க்காலை அவர் தண்ணீரால் நிரப்பினார். மாலை பலி செலுத்தும் நேரமாயிற்று. இறைவாக்கினர் எலியா பலிபீடத்தின் அருகில் வந்து, ஆபிரகாம், ஈசாக்கு, இஸ்ரவேல் என்பவர்களின் கடவுளாகிய ஆண்டவரே, இஸ்ரவேலின் கடவுள் நீரே என்றும் இவற்றையெல்லாம் நான் உம் வாக்கின்படியே செய்தேன் என்றும் இன்று விளங்கச் செய்தருளும். நீரே கடவுளாகிய ஆண்டவர் என்றும் நீரே இம்மக்களின் மனத்தை மீண்டும் மாற்றுவீர் என்றும் இம்மக்கள் அறியும்படி எனக்கு பதில் தாரும். ஆண்டவரே, எனக்கு பதில் தாரும் என்றார். உடனே ஆண்டவரின் நெருப்பு கீழே இறங்கி அந்த எரிபலியையும் விறகு கட்டைகளையும் கற்களையும் மணலையும் சுட்டெரித்து வாய்க்கால் நீரையும் வற்றச் செய்தது. இதை கண்டவுடன் மக்கள் அனைவரும் முகங்குப்புற விழுந்து, ஆண்டவரே கடவுள், ஆண்டவரே கடவுள் என்றனர். அப்போது எலியா அவர்களை நோக்கி, நீங்கள் பாகாலின் பொய்வாக்கினருள் எவனும் தப்பியோடாதபடி அவர்களை பிடியுங்கள் என்றார். மக்கள் அவர்களை பிடித்து கொடுக்க எலியா அவர்களை கீசோன் ஓடைக்கு கொண்டு போய் அங்கே கொன்றார். பின்பு எலியா ஆகாபை நோக்கி, நீர் போய் உணவும் பானமும் அருந்துவீர், ஏனெனில் பெருமழையின் ஓசை கேட்கிறது என்றார். ஆகாபு உணவும் பானமும் அருந்த சென்றவுடன் எலியா கர்மேல் மலையின் உச்சிக்கு ஏறிச் சென்று அங்கே தரையில் மண்டியிட்டு தம் முழங்கால்களுக்கு இடையே முகத்தை புதைத்து கொண்டார். பின்பு அவர் தம் பணியாளனை நோக்கி, நீ போய் கடல் பக்கமாய் பார் என்றார். அவன் போய் பார்த்து ஒன்றுமில்லை என்றான். எலியா அவனை நோக்கி, ஏழு முறை மீண்டும் சென்று பார் என்றார். ஏழாம் முறை அவன் சென்று பார்த்து, இதோ மனித உள்ளங்கை அளவு சிறிய மேகம் ஒன்று கடலிலிருந்து எழும்பி மேலே வருகிறது என்றான். அப்போது எலியா அவனை நோக்கி, நீ போய் ஆகாபிடம் மழை தடுத்து நிறுத்தாதபடி தேரை பூட்டி போய்விடும்படி சொல் என்றார். இதற்கிடையில் வானம் இருண்டது, கார்மேகம் சூழ்ந்தது, காற்று அடித்தது, பெரும் மழை பெய்தது. ஆகாபு தேரில் ஏறி இஸ்ரேலுக்கு சென்றான். அந்நேரத்தில் ஆண்டவரின் ஆற்றல் எலியாவின் மேல் வந்திறங்க அவர் தம் இடையை வரிந்து கட்டி கொண்டு இஸ்ரேல் வரை ஆகாபுக்கு முன்னே ஓடினார்.
இனிய இதயங்களே, அரசர்கள் முதல் புத்தகத்தில் விளக்கங்களை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இந்த நிகழ்ச்சியினுடைய தொடர்ச்சியை நாம் அடுத்த நிகழ்வில் பார்ப்போம்.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, மரியே வாழ்க. யாருக்கு தெரிவிக்கப்பட்டிருக்க வேண்டும்? மன்னனுக்கு தெரிவிக்கப்பட்டிருக்க வேண்டும். ஆனால் இப்போ மன்னன் யாருக்கு தெரிவிக்கிறான்?
ராணிக்கு தன்னுடைய துணைவிக்கு.
அரசிக்கு தெரிவிக்கிறான். அப்போ அரசி வல்லமை உள்ளவரா அல்லது அரசன் வல்லமை உள்ளவனா என்பதை இங்கே இதன் மூலம் நாம் அடையாளம் காணலாம். அதனால் அதுக்கே ஒரு முடிவு எடுத்தவள். அது பின்னால் தான் வரும் நாபோத் பற்றிய கதை. இந்த நாபோத்தையே கொலை செய்வதற்கு திட்டம் போட்டு அதை செயலாற்றிய ஒரு பெண். அதனால் இவருடைய இவருடைய ச பெயரை இவர் இவருடைய செயலை நாம் வந்து எளிமைப்படுத்த முடியாது. இவருடைய செயலை வந்து நாம்